தயவுக் குறள் கரண ஒழுக்கம் மனம் ஏழு. வாட்டமுற மக்களை வாட்டலால் வன்மனத்தின் ஏட்டை ஒறுத்தனர் இங்கு. வாட்டமுற மக்களை வாட்டலால் வன்மனத்தின் ஏட்டை ஒறுத்தனர் இங்கு. கடினத்தன்மையுள்ள மனம் மக்களுக்கு இரக்கமற்ற செயலால் துன்பைய துன்பத்தையே விளைவித்து அல்லல் படுத்துவதால் அத்துன்பத்தை ஒழித்தற்காகவே மனம் திருந்த வேண்டும் என்று அதனை கடிந்து கூறி அடக்கினர் அறிவுடையோர். துன்பத்திற்கு காரணம் அறியாமை ஆதலின் அந்த அறியாமையை ஒழிக்கும் முகத்தான் மனதை கடிந்து கூறி ஒறுத்து அடக்கினர் ஆன்றோர். ஏட்டை என்றால் துன்பம். வாட்டமுற மக்களை வாட்டலால் வன்மனத்தின் ஏட்டை ஒறுத்தனர் இங்கு. சுவாமி சரவணானந்தா. தயவு தயவுக் குறள் கரண ஒழுக்கம் மனம் எட்டு. தினம் தினம் ஈசன் திருவடியே உள்ள மனம் கொல்லும் வள்ளல் வடிவு. தினம் தினம் ஈசன் திருவடியே உள்ள மனங்கொல்லும் வள்ளல் வடிவு. யாதொன்று பற்றின் அதுதான் வந்து முற்றும் எனலால் மனதை திருவடி சிந்தனையில் பழக்க பழக்க சிந்தனை முற்றி நினைத்த பொருள் தானாகவே மாறிவிடும். வள்ளல் பிரானின் திருவடியோ தயா அறிவும் தியாகச் செயலும் கொண்ட உபயபதம். ஆதலின் அத்திருவடி தியானம் முற்றும் போது தயவு பழுத்து தியாக வண்ணமாகின்றது நம் சுத்தமனம். தினம் தினம் ஈசன் திருவடியேயுள்ள மனம் கொல்லும் வள்ளல் வடிவு. சுவாமி சரவணானந்தா.